Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. மயிலையே கயிலை என்று பக்தர்களால் போற்றப்படும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. காலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள கொடியேற்றம் நடைபெற்றது. கூடியிருந்த பக்தர்கள் கபாலி நமச்சிவாயா என்று பக்தி முழக்கமிட்டு வழிபட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு அதிகார நந்தி தரிசனம் நடைபெறும். எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் ஞானப்பால் அருந்தும் ஐதீக விழா நடைபெறும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா முடியும் வரை கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து கோவிலை நோக்கி வரும் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் பிரீத்தி. திருப்பூரில் உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் வடக்கு மாவட்ட தலைவர் அசோக்குமார் தலைமையில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. பொதுச் செயலாளர் வெங்கடேசன், மாநில செயலாளர் முருகேசன், மாநில துணைச் செயலாளர் எஸ் எம் கே குமரன், மாநில துணைத் தலைவர் ராமமூர்த்தி, கட்டுமான தொழிற்சங்க பொதுச் செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன், உயர்மட்ட ஆலோசனை குழு உறுப்பினர்கள் சென்னை கோபி, சம்பத், சண்முகம், ரவி மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விளிம்பு நிலையில் உள்ள போயர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பு அரசியலில் பங்கு பெறும் வகையில் சம வாய்ப்பு ஆணையத்தை அமைத்து சட்டநாதன் கமிஷன் பரிந்துரைப்படி போயர் ஜாதியினருக்கு எட்டு சதவீத உள்ளிட ஒதுக்கீடு வழங்கிட கோரியும், கட்டுமான நலவாரிய ஓய்வூதியம் ஆயிரமாக வழங்குவதை புதுடெல்லி அரசு மூவாயிரம் ஓய்வூதியமாக வழங்குவது போல தமிழக அரசு ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் உள்ள அரசு நிலங்களில் வீடு இல்லா போயர் சமுதாய மக்கள் கணக்கெடுப்பு நடத்தி வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டாவை அரசே பகிர்ந்தளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டலத்திற்கு உட்பட்ட இடுவம்பாளையத்தில் ரூபாய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட மின்மயானத்தை மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டல தலைவர் இளபத்மநாபன் கூறியதாவது: முருகம்பாளையம் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மின்யானம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகளை குறித்து மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையரிடம் தெரிவித்துள்ளதால் விரைவில் அதையும் முடித்து தருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை ஆணையாளர் வினோத், மாநகர பொறியாளர் செல்வநாயகம், திருப்பூர் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் ஐம்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவிதா இளமோகன், ஐம்பத்தி ஏழாவது வார்டு செயலாளர் நேதாஜி கண்ணன், குட்வின் செல்வம் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி வடக்கு மற்றும் கிழக்கு திமுக ஒன்றிய பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டம் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக தாளவாடியில் இருந்து பனக்கள்ளி வரை புதிய வழித்தடத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களை சேர்ந்த பெண்கள் பயன்பெறும் வகையில் இலவச மகளிர் பேருந்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை சார்பில் இரண்டு கோடி எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்பதன கிடங்கை திறந்து வைத்தார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவக்குமார். உலக நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு கன்சியூமர் ரைட் மூவ்மெண்ட் சார்பாக சேலம் மாவட்ட விநாயக மிஷன் பேராசிரியர் director professor T Senthilkumar school of allied health service சுற்றுப்புற சூழல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பங்கள் குறித்தும் திரு ஈசன் கார்த்திக், தலைவர் திரு ஜே எம் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் அவை குறித்த விளக்கங்களை மாணவர்களிடம் தெளிவுபடுத்தினார். இதில் மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நுகர்வோர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் ஆர் செல்வம், செயலாளர் வெங்கடேசன், ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன், பி ப்ரொஃபசர் பூபதி மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் அருகே பெத்தனன் கலையரங்கில் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் மகா சிவராத்திரியான எட்டாம் தேதி அன்று தொடங்கி தினமும் நடைபெற்று வந்தது. ஏழு நாட்கள் நடைபெற்ற இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் முதல் நாள் நிகழ்ச்சியை அரசு விழாவாக பல்வேறு நாட்டியம், கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம் என பல்வேறு நிகழ்ச்சிகளாக நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரகன் நாட்டியாஞ்சலி சார்பில் ஆறு நாட்கள் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து முப்பத்தி ஐந்து குழுக்களை சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் பங்கு பெற்று பெரிய கோவில் அருகே உள்ள பெத்தனன் கலையரங்கில் இசை நாட்டிய அஞ்சலி செலுத்தினர். நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியின் நிறைவு நாளாக நேற்று மைசூர், பெங்களூர், மும்பை, திருவாரூர், தஞ்சாவூரை சேர்ந்த குழுவினரின் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சாவூர் அருகே பள்ளி அக்ரகாரத்தில் நாமு வெங்கடசாமி நாட்டார் திருவருள் கல்லூரி அமைந்துள்ளது. இங்கு அனைத்து இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்புகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விழா, கபிலர் இலக்கிய கழக விழா, இமயவரம்பன் விளையாட்டுக் கழக விழா உள்ளிட்ட முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. மேலும் விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. கல்லூரியின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பெற்றோரை இழந்த மாணவ மாணவியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கும் இளங்கலை பட்டப்படிப்பை இலவசமாக அளிப்பது என்றும், பொறியியல் கல்லூரிகளுக்கு தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் தமிழை ஒரு பாடமாக கொண்டு வந்திருக்கும் தமிழக அரசின் முடிவிற்கு நாமு வெங்கடசாமி நாட்டார் திருவருள் கல்லூரி சார்பில் நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக விடுதலை வேந்தன். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் பல்வேறு கடைகளில் குட்கா விற்பனை செய்து வருவதாக மதுவிலக்கு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவல் படி வாலாஜாபாத் பகுதியில் உள்ள அனைத்து கடைகளிலும் சோதனை செய்த பொழுது மூன்றுக்கும் மேற்பட்ட கடைகளில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் நான்காயிரத்தி இருநூறு குட்கா பாக்கெட் மூட்டை கட்டி வைக்கப்பட்டிருப்பதை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு போலீசார் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு குட்கா விற்பனையில் ஈடுபட்ட வாலாஜாபாத் பகுதியைச் சேர்ந்த உபைதுல்லா என்பவரை கைது செய்தனர்.
மேலும் குட்கா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று கடைகளுக்கு சீல் வைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் பாபு. ஆசியாவின் மிகப்பெரிய மருத்துவ குழுமமான அப்போலோ மருத்துவமனை சார்பில் புதியதாக தகவல் மற்றும் மருத்துவ சிகிச்சை மையம் காஞ்சிபுரத்தில் துவக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் துவக்கப்பட்டுள்ள அப்போலோ தகவல் மற்றும் மருத்துவ சிகிச்சை மையம் சார்பில் எலும்பு மூட்டு சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ சிகிச்சை முகாமில் அப்போலோ மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை சிறப்பு மருத்துவர் குணால் பட்டேல் கலந்து கொண்டு எலும்பு நோய் சம்பந்தமாக சிகிச்சை பெற வந்த பொதுமக்களுக்கு எலும்பு மூட்டு தேய்மானம் குறித்தும் நோய் வராமல் தடுக்க மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விளக்கி பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் உணவு முறைகள் குறித்தும் எடுத்துக்கூறி சிறப்பு உரையாற்றி நோயாளிகளுக்கு பரிசோதனைகளை மேற்கொண்டு சிகிச்சை அளித்தார். மருத்துவ முகாமில் காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு சம்பந்தமான நோயாளிகள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். மயிலாடுதுறை பாராளுமன்றம் தொகுதிக்கு உட்பட்ட சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் பதினான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் ஆய்வு செய்தனர். சீர்காழி தென்பாதி வீதி பி நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்து வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது குறித்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். தொடர்ந்து சீர்காழி அடுத்த மேலையூர் ஸ்ரீனிவாச மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடி, மணிகிராமம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடி ஆகியவற்றிலும் ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்தனர். கடந்த கால தேர்தலில் வாக்குச்சாவடிகளில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெற்றனவா போன்ற விவரங்களை அப்போது விரிவாக ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் கேட்டறிந்தனர். வாக்குச்சாவடிக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஆட்சியர் அறிவுறுத்தினார். அதேபோல் கடந்த தேர்தல்களில் ஐம்பது சதவீதத்துக்கு குறைவான வாக்குப்பதிவு நடைபெற்ற மையங்களையும் பார்வையிட்டு அப்பகுதிகளில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும் அதிக வாக்குப்பதிவு நடைபெற நடவடிக்கை எடுத்திடவும் அறிவுறுத்தினார். ஆய்வின் போது சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் பலர் உடனிருந்தனர்.